Hi friends, welcome to Thirumathi Renu YouTube channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களும் நல்லா இருக்கோம். இன்றைக்கி இந்த வீடியோ பார்த்திங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை கா காலையில் வந்துட்டு ஒரு ஃபைவ் ஓ கிளாக்கை போல் எழுந்திரிச்சிட்டு வாசலில் வந்துட்டு kolam போடுறது தான் வந்து நான் வீடியோவாக எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு வந்துட்டு வாசல் ஒரு தடவை பெருக்கிட்டு அதுக்கப்புறம் தண்ணி தெளித்ததுக்கப்புறம் மறுபடியும் தண்ணியெல்லாம் ஃபுல்லாக தள்ளி விட்டுட்டு kolam போடுறதுக்கு ரெடி பண்ணிக்கலாம். இன்றைக்கி வந்துட்டு என்ன டிசைன் kolam போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஃபுல்லாகவே காமிச்சிருக்கேன். வாங்க எப்படி போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். உங்களுக்கும் பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். இன்றைக்கி வந்துட்டு சும்மா சிம்பிளாக கலர் kolam மாதிரி உள்ளே கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அவுட்லைன் வந்துட்டு புள்ளி வச்சுட்டு நம்ம எப்பயுமே வந்துட்டு இந்த கம்பி kolam மாதிரி போடுவோம்ல, அந்த டிசைன் தான் வந்துட்டு கொடுத்துருக்கேன். இன்றைக்கி நான் போடுற டிசைன் வந்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு வாங்க பார்க்கலாம். அன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை காலையில் வந்துட்டு எல்லாருமே லீவுன்னு சொல்லிட்டு வெளியில் ஆளே இல்லை. நம்ம மட்டும் ஃப்ரீயாக எழுந்திரிச்சிட்டு மைண்ட் ரிலாக்ஸாக காலையிலேயே அந்த வந்து இயற்கை சத்தத்தோடு kolam போடுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு லஞ்சு கட்டுற வேலையும் இல்லை அப்படின்றப்ப நல்லா ஜாலியாக kolam போடுறது காலையில் வந்துட்டு மைண்ட் ரிலாக்ஸாக சூப்பராக இருக்கும். பசங்க வந்து காலேஜ் போகிறாங்க அப்படின்றப்ப தான் சீக்கிரமாகவே பதட்டத்தோடையே வந்துட்டு ஒரு kolam போடுறது மாதிரியே இருக்கும். இந்த மாதிரி லீவ் நாளில் வந்துட்டு நம்ம இந்த வேலைகள்லாம் செய்கிறப்ப ரொம்ப ஹாப்பியாக வந்துட்டு நம்ம செய்கிறது மாதிரி இருக்கும். அதனால் அன்றைக்குமே வந்துட்டு ஞாயிற்றுக்கிழமைங்கிறதுனால நல்லா ஜாலியாக சூப்பராக kolam போட்டுட்டு இருந்தேன் காலையில். அன்றைக்கி வந்துட்டு கொஞ்சம் நல்லா காற்றுமே வந்துட்டு சிலு சிலுன்னு நல்லா கூலிங்காகவும் இருந்துச்சு. சூப்பராக நல்ல கிளைமேட் நல்லா இருந்துச்சு. அப்புறம் வாங்க kolam போட்டுகிட்டே வந்துட்டு அன்றைக்கி லஞ்ச் முடிச்சுட்டு நான் பேசின விஷயங்கள் தான் உங்கள்கிட்ட வந்துட்டு ஷேர் பண்ணிக்கிறேன். அன்றைக்கி வந்துட்டு மதியானம் லஞ்செல்லாம் சாப்பிட்டு முடித்ததுக்கப்புறம் எங்கள் வீட்டுக்கு தெரிஞ்ச ஒரு பொண்ணு வந்து வந்திருந்தாங்க. வந்திருந்தப்போ அவங்க கூடயுமே வந்துட்டு ஜாலியாக பேசிக்கிட்டு இருந்தோம். அப்போ என்கிட்ட வந்துட்டு அவங்க ஒரு விஷயம் வந்துட்டு சொன்னாங்க. அதை தான் வந்துட்டு உங்கள்கிட்ட வந்துட்டு ஷேர் பண்ணிக்கிறேன். அவங்க சொன்ன விஷயம் என்னென்னா, அவங்க சொந்தத்தில் வந்துட்டு நம்ம இப்போ ஏதாவது பிடிக்காத மாதிரி ஒருத்தவங்கக்கிட்ட பேசுகிறோம் நடந்துக்கிறோம் அப்படின்றப்ப திருப்பி மறுபடியும் அவங்க அதை விஷயத்த நினச்சிட்டு ஃபீல் பண்ணிகிட்டே இருப்பாங்க. நம்மளை வந்து மனசில் அதை வந்து நினச்சி நினச்சி வந்து அது என்னன்னு சொல்லுவாங்க, அந்த கரு வச்சுட்டு அதையே நினச்சிட்டே இருக்கிறதுனால நம்மளுக்கு வந்துட்டு ஒரு நெகட்டிவ் வைப் நடக்கும் அப்படின்றது மாதிரி வந்து என்கிட்ட சொல்லிகிட்டு இருந்தாங்க. நான் தான் பதில் வந்து அவங்களுக்கு என்ன சொல்லியிருந்தேன்னா, நம்ம வந்து நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி நம்ம லைஃப்பை வந்து போய்கிட்டே இருப்போம். இதில் வந்து மித்தவங்க வந்து மனசில் வச்சு நம்மளை நினச்சிட்டு ஒரு மாதிரியாக கோபத்தோடையே நம்மளை நினைக்கிறாங்க வைக்கிறாங்க அப்படின்றதுக்காக வேண்டி நம்ம வந்து அதை நினச்சி ஃபீல் பண்ணக்கூடாது. நம்ம செய்கிற விஷயங்கள் வந்துட்டு நல்லாயிருக்கு, நம்மளை வந்து செய்கை நல்லாயிருக்கு, நம்ம நினைப்புகள் நல்லாயிருக்கு அப்படின்றப்ப எதை பற்றியும் நம்ம கவலைப்படுறதுக்கு தேவையே இல்லை.
ஏன்னா நம்ம வந்துட்டு நம்ம ஒருத்தவங்களுக்கு கெடுதல் பண்ணுறோம், இன்னொருத்தவங்களுக்கு வந்து மனசு கஷ்டப்படுற அளவுக்கு நம்ம ஏதாவது செய்கிறோம், நடந்துக்கிறோம் அப்படின்றப்ப மட்டும்தான் நம்ம வந்து அதை நினச்சி ஃபீல் பண்ணணும். நம்மளுக்கும் வந்துட்டு ஏதாவது கெடுதல் நடந்துருமோ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நினச்சி பயப்படணும். அந்த மாதிரி எந்த ஒரு இதுவுமே நம்ம நினைக்கல செய்யலைன்றப்ப அடுத்தவங்க வந்து நம்மளை கோவத்தோடு நினைக்கிறாங்க, அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி நடந்துக்கல அப்படிங்கிறதுக்காக வந்து நம்ம எதையும் நினச்சி ஃபீல் பண்ணவே கூடாது. அதனால் நம்ம என்றைக்குமே நல்ல எண்ணத்தோடு இருந்தோம்னா கடவுள் இருக்கார் துணைக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம லைஃப்பை கடந்துட்டு போய்க்கிட்டே இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லிகிட்டு இருந்தேன். இது உண்மையாக உண்மையான விஷயந்தான் அப்படின்னு சொல்லிட்டு யாரெல்லாம் நம்புறீங்க? நம்ம வந்து எல்லாத்துக்குமே பிடிச்ச மாதிரி கண்டிப்பாக நடந்துக்கவே முடியாது. ஏதாவது ஒரு விதத்தில் அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி நம்ம இருக்க ந நடக்காமல் இருக்கலாம், கோவம் வர்றது மாதிரி இருக்கலாம். அது நம்மளுக்கு வந்து பெருசாக தெரிஞ்சுக்காது. அவங்களுக்கு வந்து ஆப்போசிட்டில் வந்து நம்ம பண்ணுறது தப்பு அப்படின்றது மாதிரி தோணும். அதுக்காக வேண்டி நம்ம வந்து நம்மளோட இதை வந்து நம்ம மாற்றிக்கவும் முடியாது. அதே மாதிரி நான் முன்னாடி ஒரு விஷயம் கேள்விப்பட்டதும் தான், யார் ஒருத்தவங்க வந்துட்டு எல்லாத்துக்குமே நல்லவங்களாகவும் இருக்காங்களோ அவங்க வந்துட்டு கண்டிப்பாக வந்துட்டு பர்சனலாக வந்து அவங்க நல்லவங்களாக இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. யாராக இருந்தாலுமே வந்துட்டு ஒரு சில இடத்துல கெட்ட பேர், ஒரு சில இடத்துல நல்ல பேர், அந்த மாதிரி தான் வந்துட்டு வாங்க முடியும். டோட்டலாக எல்லாத்துக்குமே நல்லவங்களாகவே இருக்கிறாங்கன்னா கண்டிப்பாக அவங்க வந்துட்டு அவ்வளோ ரொம்ப நல்லவங்களாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு வந்து கம்மி தான் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். ஏன்னா எல்லாத்துக்குமே நல்லவங்களாக யாராலையும் வந்து இருக்க முடியாது. கடவுளாலேயே வந்துட்டு இருக்கிறது வந்து கஷ்டம்தான் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். அதனால் வந்துட்டு நம்ம லைஃப்பை முடிஞ்ச வரைக்கும் நம்மளுக்கு தெரிஞ்ச வரைக்கும் யாருக்கும் எந்த துன்பமும் இல்லாமல் நடந்துட்டோன்னா நம்மளுக்கு கடவுள் கண்டிப்பாக நல்ல வழி காமிப்பார் அப்படின்னு சொல்லிட்டு நம்பலாம். அப்புறம் வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அப்புறம் வந்துட்டு நம்ம kolam போட்டிருந்தப்ப இன்றைக்குமே வந்துட்டு அந்த நடுவில் ஒரு இடத்துல புள்ளி வைக்கிறதுக்கு விட்டுட்டேன். அப்புறம் ஃபைனலாக கேமராவை எடுத்துகிட்டு வந்துட்டு சுற்றி எடுக்கலாம் கோலத்தை அப்படின்னு சொல்லிட்டு எடுக்கிறப்ப தான் வந்துட்டு கண்டுபிடிச்சிட்டு அப்புறம் வந்துட்டு kolam மாவு எடுத்துகிட்டு அந்த இடத்துல புள்ளி வந்து வச்சு விட்டுட்டேன். அதுவுமே வந்துட்டு நீங்கள் பார்க்கலாம். எப்பயுமே வந்துட்டு நம்ம அவசரமாக போடுறப்ப ஏதாவது ஒரு இடத்த நான் மிஸ் பண்ணுறது எனக்கு வேலையாகவே போய்கிட்டே இருந்துச்சு. அப்புறம் இன்றைக்கி வந்துட்டு கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டு சரி பண்ணிட்டேன். இன்றைக்கி இந்த kolam எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். நான் புள்ளி வச்சுட்டு தான் அந்த ரவுண்டு போடலான்னு பார்த்தேன். ஆனால் வந்துட்டு நம்மளுக்கு வரைகிறது ஈஸியாக தான் இருந்ததுனால புள்ளி வச்சாலும் வேறு இடத்துலையுமே வந்துட்டு வரைய ஆரம்பிச்சிட்டேன். நல்லா தான் வந்துருந்துச்சு. கொஞ்சம் மட்டும் அங்கங்கே கொஞ்சம் கோணி கோணி இருந்த மாதிரி இருந்துச்சு. மித்தபடி பார்க்குறதுக்கு சூப்பராக இருந்துச்சு. இந்த புள்ளியை வந்துட்டு நம்ம வச்சு மேட்ச் பண்ணியாச்சு. இந்த kolam எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். உண்மையிலேயே நல்லா இருந்துச்சு. இதே மாதிரி டிசைன் தான் அடிக்கடி போடலான்னு சொல்லிட்டு நினச்சிட்ருக்கேன். அதுக்கப்புறம் இதெல்லாம் போட்டு முடிச்சுட்டு நம்ம எப்பயும் போல் வந்துட்டு ஸ்ட்ராங்காக ஒரு டீ போட்டு குடிக்கிறதுக்கு போயிடலாம். அப்புறம் வந்துட்டு முன்னாடி பேசின விஷயத்துலையே சொல்லலாம். அந்த பொண்ணுமே வந்துட்டு அதுக்கப்புறம் ஏற்றுக்கிட்டாங்க. ஓகே தான், அந்த மாதிரி நம்ம வந்து கரெக்டாக இருந்துட்டு போய்கிட்டே இருக்கலாம், எல்லாத்தையும் நினச்சி மனசை போட்டு குழப்பிக்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒத்துக்கிட்டாங்க. அதனால் எதையுமே நினச்சி நம்ம மனசை போட்டு குழப்பிக்காமல்
எல்லாம் நன்மைக்கே அப்படின்னு சொல்லிட்டு போய்கிட்டே இருக்கலாம்.
அப்புறம் kolam போட்டு முடித்ததுக்கப்புறம் நம்ம செடியில் பூ இருந்துச்சுல, அதை பறிச்சுட்டு நடுவில் வச்சுக்கலாம். பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக சூப்பராக இருந்துச்சு. அப்புறம் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். இதே மாதிரி எனக்கு தொடர்ந்து சப்போர்ட் கொடுங்க. இப்போல்லாம் நம்ம வீடியோ போடுறது பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்புறம் kolam போட்டு முடிச்சுட்டு சிம்பிளாக சாமி ரூமில் போயிட்டு முருகருக்கு வந்து விளக்கேற்றிட்டு சாமி கும்பிட்டுக்கிட்டேன். அப்புறம் வந்துட்டு டீ போடுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிடலாம். இன்றைக்கி வந்துட்டு எப்பயுமே தள்ளி வச்சு கேமரா எடுப்பேனா, அதனால் டீ போடுறத பால் ஊற்றுறதெல்லாம் ஜூம் பண்ணி எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அது பார்க்குறதுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்குமா, மைண்ட் ரிலாக்ஸாக, அதனால் அந்த மாதிரி வந்து எடுத்திருந்தேன். பால் பொங்குனதுக்கப்புறம் பையனுக்கு வந்துட்டு ஹார்லிக்ஸ் கேட்பான் அவனுக்கு, அதனால் தனியாக ஒரு டம்ளரில் எடுத்து வச்சுட்டு மீதம் இருக்கிறத வந்துட்டு எனக்கும் வீட்டுக்காருக்கும் வந்துட்டு டீ போட்டுக்கலாம். இவ்வளோ நேரம் நம்ம வீடியோவை பொறுமையாக பார்த்த எல்லாத்துக்கும் நன்றி. Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.